இங்க பாரு ஏலியன், என்கிட்ட உலகத்தோட மோஸ்ட் பவர்ஃபுல் விக்கி ரோபோ இருக்கு. விக்கி இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐ, விக்கி வாராளா? சாலி சாலி.
இங்க பாருங்கம்மா, நான் வந்த ஸ்பேஸ்ஷிப் தொலைஞ்சு போயிருச்சு. உடனடியா நான் தேடி கண்டுபிடிச்சாகணும்.
ஐயா தம்பி தம்பி நில்லுங்க ஐயா.
என்ன
ஐயா தம்பி, இதே கெட்டப்புல போனீங்கன்னா பிறகு நாய் பிடிக்கிற வண்டி உங்களை காட்டு நாயின்னு சொல்லி பிடிச்சிட்டு கடத்திட்டு போயிடுவா ஐயா.
அதுக்கு?
கெட்டப்ப மாத்திர வேண்டிதான். ஏய் பிள்ளைகளா, அந்த ஏலியன் தம்பிய பார்த்து பத்திரமா கூட்டு போங்க. ஆ சரிம்மா.
ம், எங்க போச்சு எங்க போச்சு? ஸ்பேஸ்ஷிப்ப வேற காணோமே, எங்க போச்சோ தெரியலையே.
அந்த ஸ்பேஸ்ஷிப் எங்க தான் போயிருக்கும்?
சுக்கி அக்கா, இதுதான் நீங்க புதுசா வாங்கின நாய்க்குட்டி அக்கா. ம், யாருல என்ன நாய்க்குட்டின்னு சொன்னது? நீதானா? லே தம்பி, பாத்தியாடா நாய்க்குட்டிலாம் பேசுது. அண்ணா அண்ணா, இந்த நாய்க்குட்டிய வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு போனா. ஏலா நாய்க்குட்டி, உனக்கு வகை வகையா பிஸ்கட் போடுறேன், நீ எங்க வீட்டுக்கு வாரியால? ஆ, உங்களா?
ஏலியன் சார், ஏலியன் சார், கோபப்படாதீங்க. இந்த கிளிப்பு கடுகளை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தான் தெரியும்.
ஜுக்கி அக்கா, நடு ராத்திரியில என்னக்கா தேடிட்டு இருக்கீங்க?
அதுவா, முட்டை பிரியாணில முட்டை இல்லையா, அதான் முட்டை எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன்.
ஜுக்கி அக்கா, இப்படிதான் ஒருத்தன் கடைக்கு போய் முட்டை பிரியாணி வாங்கினானா, ஆனா வீட்டுக்கு வந்து திறந்து பார்த்தா சிக்கன் பிரியாணியா இருந்துச்சா. எப்படி?
எப்படா?
ஏன்னா அவன் வாங்கிட்டு வந்த முட்டையில இருந்து கோழி வந்து சிக்கன் பிரியாணியா மாறிடுச்சாக்கா. ஜுக்கி அக்கா, செம காமெடியா
யாடா கிளிமொக்காச்சு, முட்டையில இருந்து கோழி வந்து சிக்கன் பிரியாணி ஆச்சுடா நான் சொல்லிட்டு இருக்கேன். நில்லுங்கடா உங்களை. அடே கிளிமொக்கான்ஸ், நீங்க சொன்ன ஜோக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருதுடா. அடே கிளிமொக்கான்ஸ், நீங்க சொன்ன ஜோக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருதுடா. எங்க சுக்கி அக்காக்காக இன்னொரு ஜோக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஜுக்கி அக்கா, என்னக்கா பொசுக்குன்னு இப்படி சொல்லி புட்டிய? உங்களுக்காக ஒரு ஜோக் என்னக்கா, ஒரு லட்சம் ஜோக்கு சொல்லுவேன். இப்படிதான் ஒருத்தன் என்ன பண்ணா?
அடே கிளிமொக்கான்ஸ், நீங்க சொல்ற ஜோக்கு ரொம்ப ரொம்ப காமெடியா இருக்கா, அதனால எந்த ஜோக்கு சொன்னாலும் கண்ணை மூடிட்டு சொல்லுங்க.
கண்ணை மூடிட்டு தானே ஜோக்கு சொல்லணும், சொல்லிட்டா போச்சு.
எல்லாரும் வாங்க, ஓடிடலாம் ஓடிடலாம்.
ஜுக்கி அக்கா, இப்படிதான் ஒருத்தன் கண்ணை மூடிட்டு நடந்து வந்தானா, அப்போ திடீர்னு போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டானா. ஏன்? ஏன்னா அவன் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டானா.
இந்நேரத்துக்கு அந்த கிளிமொக்கடுங்க நாய்கிட்ட A for apple, D for டாக்னு tuition எடுத்துட்டு இருப்பானுங்க. யாரு போன் அடிக்காவ? Hello, lady super star Jukki speaking.
யா சுக்கி, நாளைக்கு ரிபப்ளிக் டே பா, ஸ்கூலுக்கு மறக்காம வந்துரு, சரியா?
ஆ சரிடி பூமாரி, கண்டிப்பா வந்துடுறேன். Meet you at the school tomorrow. Happy Republic Day.
யா சுக்கி, யாருப்பா இது? கொசு பாட்டுக்கு கூலிங் கிளாஸ் மாட்டின மாதிரி இருக்கு.
அடியே பூமாரி, இது தமிழி புதுசா வந்திருக்க ஏலியன்.
ம், நீயா? ம். யா, ஏலியன், எங்க ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற பழைய கருவாட்டு குழம்பு கூட உனக்கே தரப்பா. எப்படியாச்சும் எங்க உலகத்தை காப்பாத்திருப்பா, ப்ளீஸ். நீதானா அது?
ஆமா பிரின்சிபல் சார், கொஸ்டின் பேப்பர்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆமா, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நாளைக்கு கண்டிப்பா எக்ஸாம் வச்சிடலாம்.
யா, ஸ்பேஸ்ஷிப்.
ஆத்தே, இதுதான் உங்க ஸ்பேஸ்ஷிப்பா? என்ன செத்தோன்னு இருக்கு? Hello, excuse me ma'am, ma'am.
என்ன?
ஹலோ மேம், மேம், இந்த ஸ்பேஸ்ஷிப் என் அங்கிளோடது.
உன்னோடது தானா? உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா இந்த விளையாட்டு பொருளை பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துட்டு வந்திருப்பா.
மிஸ், மிஸ், இது விளையாட்டு பொருள் இல்ல மிஸ், இத கொடுங்க மிஸ், அப்பதான் உலகத்தை காப்பாத்த முடியும்.
என்னது, உலகத்தை நீ காப்பாத்த போறியா? உனக்கு பரீட்சையில ஒரு மார்க் கூட வாங்க தெரியாது, நீ உலகத்தை காப்பாத்த போறியா? நாளைக்கு வைக்கிற பரீட்சையில நூறு மார்க் எடு, பிறகு உனக்கு இதை தாரேன்.
நூறு மார்க்கா?
நூறு மார்க் தானே? அந்த நூறு மார்க்க வாங்கிட்டு என் ஸ்பேஸ்ஷிப்ப ஒழுங்கா மீட்டிட்டு வந்துரு.
ஏக்கா என்னக்கா சொல்றீங்க? நான் ஒரு மார்க் வாங்குறதே கஷ்டமுங்க.
நீ பரீட்சையில நூறு மார்க் வாங்கினாதான் இது தருவேன், அது வரைக்கும் என் கிட்ட தான் இருக்கும்.
வாய்ப்பே இல்ல. ஏய் ஏலியன், உங்க உலகமே எங்க உலகத்துக்குள்ள வந்தாலும் சுக்கி நூறு மார்க் வாங்குறது இம்பாசிபிள்.
இங்க பாரு, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது, பரீட்சையில நீ நூறு மார்க் வாங்கி என் ஸ்பேஸ்ஷிப்பை என்கிட்டயே திரும்ப கொடுத்தே ஆகணும். ஹே, இந்த உலகத்தை காப்பாத்துறது நீ வாங்குற நூறு மார்க்ல தான் இருக்கு.
இது வரைக்கும் முட்டை மார்க் வாங்கின சுக்கியை தானே பாத்திருக்கிய, நாளையில இருந்து நூறு மார்க் வாங்கின சுக்கிய பார்க்க போறிய. Exam preparation starts tonight.